இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயமோகன் எழுதிய ஏழாம் உலகம் நாவல் அத்தியாயம் நான்கு பழனியில் வண்டி நுழையவே போராட வேண்டியிருந்தது டிராஃபிக் போலீஸ் தாறுமாறாக கை காட்ட ஆட்டோக்களும் ஜீப்புகளும் ட்ரக்கர்களும் லாரிகளும் மாறி மாறி வீறி டளறியபடி புகை கக்கி நின்று அதிர்ந்தன வெயில் நன்றாக சரிந்துவிட்டது இக்கணக்கில் மலையடைவாரம் போறதுக்கு ராத்திரி ஏறி போடும் மோலாளி என்றான் பெருமாள் பாருடே வல்ல இண்டும் இடுக்கும் இல்லாமல் அறுக்கப்போகுது எல்லா வண்டிகளிலும் பக்தர்கள் சடை முடிகள் சுருள் முடிகள் தாடிகள் எல்லாம் மலையடிவாரத்தில் குவியப் போகின்றன இந்த முடி அம்பிடையும் வாரி என்னடே பண்ணுதா என்றார் பண்டாரம் மோலாளியே அதுக்கு வெள்ளக்காரன் திங்குதான்லா போலே போக்கத்த பயலே மானமலாலேயே உள்ளதாக்கும் நான் தந்தி பேப்பர்ல வாசிச்சதாக்கும் முடிய கொண்டு போய் வெளுக்க வச்சு இறச்சி மாதிரி ஒரு சாதனமா ஆக்கி போடுதான் பயங்கர சத்தாக்கும் முண்டாவும் கசரத்தும் எடுக்குத பயில்வானுக திங்கியானுக அர்னால்டுன்னு ஒருத்தன் கேட்டியாளா இந்தால பத்தாலு சைஸு கலியுக பீமை அவன் திங்கியது இதாக்கும் வானா மணியனையே திம்பாலே என்னன்னாக்க நாம வெட்டி பதம் போட்டு கேத்தி அனுப்புவோம் நல்ல கெட்டி இறச்சி என்ன வண்டி மலை வண்டிமலை சிரித்தான் வண்டி சந்துகளில் ஊடுருவி அடிவாரத்தில் ஒரு பழைய கல் மண்டபத்தை நெருங்கியது இங்க இறக்கடே பொறவு பார்க்கலாம் என்றார் பண்டாரம் வண்டியை நிறுத்திய போது எல்லா உருப்படிகளும் நல்ல தூக்கத்தில் இருந்தன மலமும் மூத்திரமும் நாரியது சவத்தளவுக நாரி ஊறிப்போச்சே என்றான் பெருமாள் பன்னிக மாதிரி என்றான் வண்டிமலை அதுகளுக்கு என்னலே தெரியும் ஆத்மா இல்லாத சீவனுக திங்கும் தூரும் வேற என்ன இறக்கி போடுங்கடே ஒவ்வொரு தட்டி எழுப்பினார்கள் ராமப்பனும் குய்யனும் குருவியும் சந்திரியும் தானாகவே தவழ்ந்து இறங்கிவிட்டனர் காக்கா தொரப்பன் எருக்கு மூன்று பேரும் சிறிய கைத்தாங்கலில் இறங்கிவிட்டனர் மற்றவர்களை தூக்கி வெளியே போட வேண்டியிருந்தது மாங்காண்டி சாமி விழித்திருந்தது அது தூங்குவதே இல்லை இறக்கி ஓரமா வைங்கடே அது அதாருக்க சிற்றிடே பெருமாள் மண்டபத்தில் இருபது இருபத்தைந்து உருப்படிகள் கிடந்தன காவலுக்கு முண்டாசு கட்டிய ஒருவன் கையில் கம்புடன் ஆருக்க உருப்படிகடோய் என்றான் பெருமாள் ஏனே என்றான் அவன் உருப்படி எந்த ஊரு தாவங்கரே என்றான் அவன் அவன் மூக்குல வளையத்தை பாத்தியா கன்னடத்துக்காரனாக்கும் இம்புடு தூரம் வாரானுக பின்ன என்னன்னு நினைக்க சில சமயம் நாக்பூர் சரக்கு இறங்கும் பாத்துக்கோ இதுக்கும் அதுக்குண்டான கணக்குகள் உண்டு நீஞ்ச நின்னு கட வேய் வண்டி மலை கண்ணு மாறாம பார்த்துக்கிடணும் கேட்டாரா கள்ளனுவ வலையதானுக வண்டி கிளம்பி சென்றது உருப்படிகள் மண்டபத்தில் பல விதங்களில் தவழ்ந்து விலகி பரவி அமைந்தன மாதவ பெருமாள் டேவண்டே நான் போய் குளிச்சு போட்டு ஒரு நாலு இட்லி பிச்சு போட்டு வாரேன் நீரு பரவு போய் எரிவள்ளம் மோந்தலாம் கேட்டரா என்றபடி சென்றான் அவன் போனதும் உருப்படிகளின் குரல்கள் ஒரு சேர எழுந்தன முத்தமை ஒரு மூலையில் குழந்தையுடன் அமர்ந்த வாக்கில் சாய்ந்து பால் கொடுத்தாள் இது யாருக்கு வித்தாக்கோ என்றான் குய்யன் பார்த்தா கிணகினுலா இருக்குவே இது நம்ம துறப்பனுக்குள்ளதுலா அவனாக்குமே இவள அணஞ்சது விழிய அவன இரு கண்களும் இல்லாத கூனன் முதுகு ஒரு பெரிய வண்டின் மேல் பக்கம் போல வழவழப்பாக இருந்தது லேய் லேய் என்ன மாதாவே மாதா உனக்கு மத்தது வேய் உமக்கு வாரிசு முளைச்சிருக்குவே தொரப்பன் மாதாவே என்றார் வக்க பிடிச்சாலும் கியாக்கியா வளக்க பிடிச்சாலும் கியாக்கியா விலே உம வித்தாக்கும் இவனோ என்றார் ராமப்பன் பண்டாரத்தாறு ஆளு கிண்ணனாக்குமே கையும் காலும் நிரப்பா உள்ளவனுங்களை அணைய விட மாட்டார் ஏழு வரிய மாட்டு அணைஞ்சது மத்தவனாக்கும் சுப்பு பிள்ளை அவனையெல்லாம் போன வாரம் குருவாயூர்ல விலை கொடுத்தது பிறகு இவன் நல்ல சரீரம்லா குயன் சிரித்தான் பின்ன இனிய ஈரோ லவ் பண்ணும்போ ஒரு பிரச்சனையும் இல்லை இருந்தா கதை வேற இல்லா ராமப்பன் லே தொரப்பு பெயலுக்கு ஒரு தங்க மோதிரம் போடும்வே என்றார் சொப்பு உதடுகளுக்குள் வேகமாக மாதாவே மாதாவே என்று சொல்லிக் கொண்டிருந்தார் வட்டத்தளவரசரு இப்போ பால் குடிச்சு போட்டு நல்லா உறக்கமாக்கும் வேய் பாத்தா உம்ம சேலுதான் ஐஸ்வர்யம் உள்ள முகம் சிரிச்சா உம்ம கலையாக்கும் ஒரு தேஜசு எது அதாக்கும் குய்யன் சொன்னான் விடம் வேய் என்றார் ராமப்பன் இந்த வல்லதும் திங்க கொடுப்பானுவளா இல்ல ராத்திரிக்கு ராமநாராயணாயதானா வேய் மல்லரே வேய் ஏன் வேய் என்றான் வண்டிமலை ஒரு நாலு வடையும் கடுங்காப்பியும் வாங்கி வரும் வேய் பைசாய்க்கு எங்க போறது உம்மட்டே இருக்கா பைசா வளையத மரம் இருக்கு குடும் என்றான் வண்டிமலை நீர் அந்தால போவோம் பைசா தாரேன் வண்டிமலை ரோட்டில் இறங்கி நின்றான் ராமப்பன் தன் தொடையில் இருந்த பெரிய ரணத்தில் பட்டையாக உறிந்து பிளந்து நின்ற தோலுக்கு அடியிலிருந்து மூன்று ஐந்து ரூபாய் நாணயங்களை எடுத்தார் ஈரம் போக அதை நன்றாக தொடைத்துவிட்டு வேய் இந்தாரோம் என்றார் எங்கவே வச்சிருந்தேரே என்றான் வண்டிமலை ஆ நம்ம உடக்கு நாராயணிக்க மணி பாக்குதீரா வேய் மணி பர்ச குய்யன் பயங்கரமாக சிரித்தான் அஞ்சு ரூபா நீர் வச்சுக்கிடும் நல்லதா நாலு வடை ரெண்டு கடுஞ்சாயா வண்டிமலை பைசாக்களை வாங்கி முகர்ந்து பார்த்து முகம் சுழித்தபடி போனான் மண்டையன் ஒலி எழுப்ப ஆரம்பித்தது போச்சுடா ராமா வட திங்க ஏத்த மனோ என்றார் ராமப்பன் மறுபக்கம் கூட்டத்திலிருந்து ஒரு குரல் ராமப்பண்ணா ஆள் இருக்கேரா ஆரடியாது அண்ணா நான் சிங்கிலா அங்களை முடிஞ்ச பயலே எங்களே போன அது ஆச்சு அஞ்சாறு வரையும் ஒரு சுத்து சுத்தி வந்தாச்சு இப்போ இவனாக்கும் நம்ம ஓனர் ஒரு கன்னடக்காரன் ராவு உங்குமக்குரி போட்டுட்டு வருவான் அத்து முடிஞ்ச பாவி அறவாய் கஞ்சி கொடுக்க மாட்டான் இந்தா நிக்கானே இவன் பேரு கவுடா கெருடனா என்றான் குய்யன் கவுடா கவுத்து போடுவான் அப்படியாப்பட்ட ஆளு ஒரு வாய் வெள்ளத்துக்கு வழியில்ல மாத்தாடு பேடா என்றான் கடுக்க நாசாமி பாத்தியலா இதான் மாத்தாடு மாத்தாடுபேடா வாங்கிட்டு வாரதுல ஒரு வடை இப்படி தள்ளுங்க பழைய தோசம்னுட்டு அந்த வெள்ளம் வாங்கிவிடே சிங்கிமுத்தா அப்படி வருதா வண்டி வண்டிமலை பொட்டலத்துடன் வந்தான் டீயை போனியில் ஊற்றி ராமப்பன் அருகே வைத்தான் ராமப்பன் ஒரு வடையை குய்யனுக்கு தந்துவிட்டு ஒன்றை சிங்கியை நோக்கி எரிந்தார் நாட்ல பஞ்சம் பெருத்து போச்ச வடையும் இழைச்சு போட்ட உனக்கு வாய் அழைக்காதடே சிங்கி மாத்தாடுவேடா என்றான் கடுக்கன் போடா என்றான் குய்யன் ஏனோ உங்க அம்மைக்கே இருபத்தெட்டு கொத்தில்லா உன் அப்பன் தெரியுமா கொத்தில்லா அப்படி போடு மூஞ்ச பார்த்தா தெரியுதே என்றார் ராமப்பன் குய்யன் உறக்க சிரித்தான் வண்டிமலை ஐந்து ரூபாய்க்கு அதிர்ஷ்டம் சாத்திவிட்டு வந்திருந்தான் போல இருமுறை ஏப்பம் விட்டான் இருள் பரவ ஆரம்பித்தது கொசுக்கள் படைப்படையாக எழுந்து மண்டபத்தில் நிரம்பின பிரம்மாண்டமான யானை கால்களை படிகளில் நீட்டி வைத்திருந்த ஒருவன் கன்னடத்தில் ஏதோ பாடினான் முத்தமையின் குழந்தை விழித்தெழுந்து கதறி அழுதது அவள் ஒற்றை கையால் அதை தூக்கி தன் அருகே இருக்கிலூ என் மாராசா என் மாராசா இல்ல சக்கர ராசா பூலோகராசா என்று கொஞ்ச ஆரம்பித்தாள் அண்ணா என்றான் தொரப்பன் அதாரு நம்ம குழந்தையா நம்ம குழந்தை இல்லவே உம்ம குழந்தை மாதாவே அருவில செண்ணு தொட்டு பாக்கேரா வேண்டாம் மாதாவே வேய் வல்ல விதமும் இளைஞ்சு அருவத்துல போவும் பெத்த பிள்ளைலாவேய் வேண்டாம் மாதாவே ஏமிட்டி முத்தம்மா நீ அந்த நண்டு குஞ்சை இங்க குடிட்டி தந்தையானுக்க கையை அது மேல படட்டும் சி கைய மற்ற சீக்கார பயல உனக்கு குஷ்டத்தை பிள்ளை மேல விற்கதியா ஆமா உனக்கு பிள்ளை சுந்தர குட்டப் பண்ணுலா எளவுக்கு கண்டா பனங்கா மாதிரி இருக்கு குஷ்டம் மட்டும்தான் குறவு பேசுதா பாரு நவருவே என்றாள் முத்தம்மை வேய் கடிச்சான்னு சொன்னா கா கிலோ கறியை எடுத்து போடுவா நவுந்து கிடையும் என்றான் மயில்சாமி நமக்கென்னவே அப்பம்பிள்ளைய பிள்ளைய தொட்டு நினைச்சேன் அது ஒரு சொகமாக்கும் நமக்கு பிள்ளைய பிறந்துட்டுண்டு எலிக்குஞ்சு கணக்கா இருக்கும் ஒரு மனம் உண்டுவே அதை மோந்தவன் செத்தாலும் மறக்க மாட்டான் பட்டிக்குட்டி பூனக்குட்டி எல்லாத்துக்கும் உண்டு அந்த மனம் அதே கர்ப்ப மனம் அந்த ஆக்கும் சொர்க்கத்துக்க மனம் சாவ கிடக்கும்போ நம்ம கடைசி கடைசியாட்டு வார மனமாக்கும் அது வே பாரும் வே என்றார் ராமப்பன் துறப்பன் மாதாவே என்றார் இவனோ இவனுக்கு மாதாவும் என்றபடி ராமப்பன் மெல்ல காலை நீட்டினார் நல்ல வெயில் உண்டு கேட்டியாட்டே என்றாள் எருக்கு குருவி என்று சிரித்தது அவளிடம் யார் என்ன பேசினாலும் அவளுக்கு சிரிப்பு வரும் போன பூசத்துக்கு சிணு சினு மழை இப்போ கருத்து காஞ்சி கிடக்கணும்லா தோணுது செவப்பு கலரு வார மருந்துண்டு எருக்கு குட்டிய வாங்கி பூசு சரோஜா தேவி மாதிரி இருப்ப ஏன் நாங்க பூசப்படாதோ பூசலாமே கண்டியா ஒரு வெள்ளப்பண்ணி அது மருந்து பூசுன பண்ணியாக்கும் அதுக்கு பவுர கண்டியா மாதவ பெருமாள் வந்தான் குளித்து ஈரத்தலையுடன் இருந்தான் திருவிளக்குகள் பனிப்புகை வட்டத்திற்குள் சிவப்பாக எரிந்தன ஒரு நாய் வந்து சேர்ந்தது ராமப்பன் கம்பாலதை அடித்தார் வள்ளென்று விழுந்து ஓடியது வண்டிமலை உட்கார்ந்த வாக்கில் குப்புற சரிந்திருந்தான் வே வண்டிமலை வேய் என்று பெருமாள் தட்டினான் வண்டிமலை எழுந்து என்றான் அது சரி இவனிட்ட எதுல பைசா என்னத்துக்கு பைசா என்றான் குய்யன் அவரு சபம் செய்தாரு அப்படி பின்னி போடுவேன் பாத்துக்க பெருமாள் உட்கார்ந்தான் நாடாரே நல்ல மனம் வருதே என்றான் குய்யன் பல மனமும் அப்படி வரும் வே மோந்து பார்க்கறா ஆளுக்கு ஒரு தோசை சொல்லும் ஒரு நாள் திங்காட்டி யாரும் சாவமாட்டாவே கெடவும் வே என்னமோ சேர்த்து குமிச்சு வச்சிருக்கிற மாதிரிலாம் கேட்கரு உறங்குங்க பெருமாள் தூணில் சாய்ந்து அமர்ந்து ஒரு பெரிய சுருட்டை எடுத்து நுனியை கடித்து மென்றான் துப்பிவிட்டு முகர்ந்து பார்த்தான் மெதுவாக பற்ற வைத்து இழுத்தான் தூரத்தில் சைரன் ஒலி கேட்டது மணி ஒன்பது பாதி ராத்திரியில படிகேறி போடணும் உறங்குதவியா உறங்குங்க என்றான் பெருமாள் சிங்கி அண்ணோ ஒரு சுருட்டி கேட்டுப்பாரு என்றான் ஆர்லேதே என்றான் பெருமாள் சிங்கி அமைதியானான் நம்ம ஆய்தா என்றான் கடுக்கன் ஆமா நானும் ஆட்லா சரி போயிட்டு வரும் பேக பர்த்தேனே ஒன்று நிமிஷா அவன் போனதும் கன்னட பேரொலி வெடித்து கிளம்பியது அடக்கி ஆடையை வச்சிருந்தானுவ என்னமோ ஆட்டும் அந்த கணக்காட்டில் இறம்புதானுக நல்ல பனி இருந்தது உருப்படிகள் மெல்ல ஓர் உடலோடு பிரிது உடல் ஒட்டி ஒரே சதைப்பரப்பாக மாறி ஊண்டிக் கொண்டு தூங்கின சைக்கிளில் போன ஒரு போலீஸ்காரர் இறங்கி ஸ்டாண்ட் போட்டுவிட்டு லத்தியுடன் வந்தார் பெருமாள் எழுந்து நின்றான் ஆரடா சார் பிச்சைக்காரனுவ நீரு நான் கூட்டுக்கு ஓனரா இல்ல காவலுக்கு ம் என்றார் அவர் லத்தியை இருமுறை தட்டினார் மண்டபங்கள்ல தங்கப்படாது பெருமாள் இருபது ரூபாயை அவரிடம் நீட்டினான் உருப்படி ஐம்பதுக்கும் மேல இருக்கும் போல இருக்கேடா அது வேற சார் அவன் இந்தா வார நிட்டு போனான் அவர் டார்ச் அடித்து உருப்படிகளை துழாவினார் எல்லாம் சப்பாணி மோடம் சார் பயல கெல்லியாடா பயக்களாட்டு இல்ல சார் மண்டைய மாங்காத்தல இந்த மாதிரி எழவு விடு டார்ச் ஒளி நின்றது அதாரடா அது எருக்கு பெண்ணாக்கும் அத கூப்பிடு ஏட்டு சார் கேட்டாரு அதுக்கு காலில்ல சார் கால் என்னத்துக்கடா தூக்கி கேரியர்ல வை பெருமாள் உடல்கள் நடுவே சென்று எருக்கை அடித்தான் எந்திரட்டி எந்திரி என்றான் எருக்கு பயந்து போய் எழுந்து ஐயோ ஐயோ நாய் என்றாள் எந்திரே என்றான் பெருமாள் என்ன உடையோரே ஏமா வெளிக்காரு நீ ஒரு நட போயிட்டு வா உடையோரே எனக்கு தேக இல்ல ஜி எந்திரிட்டி சவமே என்று ஓங்கி உதைத்தான் அவள் கையை ஊன்றி எழுந்து அமர்ந்தாள் அப்படியே தூக்கி கொண்டு வந்து சைக்கிளில் உட்கார வைத்தான் பிடிச்சுக்கோ என்றான் மார்னிங் ஸ்டேஷனுக்கு வந்து எடுத்துட்டு போடா என்றார் போலீஸ்காரர் சைக்கிளை தள்ளியபடி எதுக்கடா கண்ணகி அழுறா எருக்கு உடனே தேம்பி அழ ஆரம்பித்தாள் ஒண்ணும் இல்லட்டி தைரியமாயிட்டு போ மனுஷங்க தானே கடிச்சா திங்க போறாவ கெராக்கி பார்ட்டின்னு தோணுது என்றார் போலீஸ்காரர் உங்க ஓனர எஸ்ஐய பார்க்க சொல்லு த நிப்பாட்டு என்ன அழுகையும் ஒப்பாரியும் நிப்பாட்டு பிள்ள இல்லண்ணா மொகரையில் போட்டுருவேன் சைக்கிள் தள்ளாடியபடி சென்றது பெருமாள் திரும்ப அமர்ந்தான் யாரோ பார்ப்பது போல இருந்தது மாங்காண்டி சாமிதான் அவன் பார்வையை திருப்பிக் கொண்டான்